அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அற்புதமான ஆன்மீக சவால் 2025 இந்த ஏப்ரல் மாதம் கடைசி நாளுக்குள்ள 10,008 முறை இந்த முருகப்பெருமானுடைய மகா மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக நடக்க போகுது. முருகப்பெருமானினுடைய கருணையை நீங்கள் பார்க்க போறீங்க. யாரெல்லாம் இந்த ஆன்மீக சவாலை ஏற்றுக்க போறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர், ஊர் இதை மட்டும் சொல்லுங்கள், போதும், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஆன்மீக சவால் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். வருகின்ற அட்சய திருதியை 30/4/2025 நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை தொடங்க போகிறேன். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் குழு. இந்த குழு 11 நாள் செயல்படும். 11 நாளில் 21 வேல் ரகசிய சூட்சமங்களை உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். எதுக்காக? முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வெற்றிவேல், வீரவேல், சக்திவேலின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க, முருகப்பெருமானின் அருள் உங்கள் குடும்பத்தில் நிரந்தரமாக நிலைத்திருக்க 21 வேல் சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில் கலந்துக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதனுடைய கட்டணத்தை செலுத்தி 29ஆம் தேதி மாலை 7 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ ஒரு மந்திரம் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை 10,008 முறை நீங்கள் சொல்லணும். எப்படின்னா, இந்த ஏப்ரல் மாதம் முழுசும் டைம் எடுத்துக்கோங்க. ஒரே நாளில் 10,008 முறை சொல்லுங்க நான் சொல்லலை, அப்படி சொல்லவும் வேண்டாம். ஏன்னா உங்கள் வேலையும் நீங்கள் பார்க்கணும். எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, எப்போ நீங்கள் சுத்தமாக இருக்கீங்களோ, எப்போ நீங்கள் அசைவ உணவு எடுக்காமல் இருக்கீங்களோ அப்போ இதை செய்யுங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்கள் இந்த ஆடியோ கேட்குறீங்கன்னா இன்னைக்கு ஒரு 308 முறை சொல்லுங்க, நாளைக்கு ஒரு 308 முறை சொல்லுங்க, அடுத்த நாள் ஒரு 1008 முறை சொல்லுங்க. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஏப்ரல் கடைசிக்குள்ள இந்த மந்திரத்தை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு கண்களை மூடி முழு சரணாகதியோடு சொல்லணும். மனசுக்குள்ள சொன்னா போதும், வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. வண்டி வாகனங்களை போயிட்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. வீட்டில் அல்லது தொழில் செய்கிற இடத்துல அமைதியாக அமர்ந்துக்கோங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வெறும் தரையில் அமராமல் ஏதாவது விரிப்பு விரித்துக்கோங்க. சிகப்பு நிற விரிப்பாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா பச்சை நிற விரிப்பு அல்லது மஞ்சள் நிற விரிப்பு அல்லது தர்பப்பாய், இப்படி ஏதாவது ஒன்று விரித்து அது மேலே அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். அது என்ன மந்திரம்னா, ஓம் ஸ்ரீம் சரவண பவ ஓம், ஓம் ஸ்ரீம் சரவண பவ ஓம், ஓம் ஸ்ரீம் சரவண பவ ஓம் என்ற இந்த மந்திரத்தை இந்த ஏப்ரல் மாதத்தில் சொல்லக்கூடிய அத்துணை பேருக்கும் பல அற்புதங்கள் முருகப்பெருமானின் அருளால் நடக்க போகுது. யாரெல்லாம் இந்த சவாலை எடுத்துக்க போறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க, நானும் தெரிந்து கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அக்ஷய திருதியின் நாளில் நமது ஞானபீடத்தில் ஸ்ரீ சொர்ணலட்சுமி ஆகர்ஷ்ண மகா யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் 1 கிராம் தங்க நாணயம் பூஜையில் வைத்து உயிரூட்டப்படும். இந்த நாணயங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.